ரீசெண்டா ஜம்மு அண்ட் Kashmir ல இருக்க ஒரு சின்ன இடம் தான் ஷக்ஸ்காம் வேலி. இந்த சின்ன இடத்தால தான் ஒரு புது பிரச்சனை வந்திருக்கு india அண்ட் china க்கு. இந்த இடம் siachen glacier பக்கம் இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து Pakistan ஆக்குபைட் Kashmir ல தான் இந்த ஷக்ஸ்காம் வேலி இருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டில Pakistan china கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த இடத்த china க்கு கொடுத்துட்டாங்க. இப்ப இருந்து தான் இந்த இடத்த china எங்களோடது அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு கான்ஃப்ளிக்டான இடம் அப்படிங்கறனால India போத் china and Pakistan ஐ ரெக்கக்னைஸ் பண்ணவே கிடையாது இந்த இடம் அவங்களோடது அப்படின்னு. india பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மொத்த Kashmir உம் இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு தான் கிளைம் பண்றாங்க. china காரன் கூட india என்னதான் டைஸை ரீசெட் பண்ணி நல்ல ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போனாலும் china பார்டர் பிரச்சனையை சூடா வச்சுட்டே தான் இருப்பாங்க போல. இப்போ இந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணியே தான் தீர்வோம் அப்படின்னு china ஒத்தக்கால நிக்கிறாங்க. ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு ப்ராஜெக்ட் எல்லாம் பில்ட் பண்ணி ஷக்ஸ்காம் வேலி வழியா கில்ஜிட் பாலிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு Pakistan ஓட குவாடர் போர்ட் வரைக்கும் போறதா அந்த ப்ராஜெக்ட். இது மூலமா china ஈஸியா அரேபியன் சீயை ஆக்சஸ் பண்றாங்க.